Hi all, welcome to Akilavlogs. Lunch box ரெசிபியை நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா முருங்கைக்கீரை சாதம். நம்ம ஏற்கனவே ஒன் பாட் ரெசிபியாக முருங்கைக்கீரை சாதம் பார்த்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குக்கர்லேயே நம்ம அப்படியே ஒன் பாட் ரெசிபியாக பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம ரைஸ் வடித்து எப்படி கலருதுன்னு பார்க்கலாம். இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எல்லாரும் ஒரு கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல்லு வந்து உரித்து பொடியாக நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் மெலிசா, அதை போட்டுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயத்தை எடுத்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஆனியன் வதக்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வந்து எல்லாம் தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வணங்கிட்டு ஒரு நல்லா பார்த்திங்கன்னா தொக்கு மாதிரி வர்ற மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கி நம்ம ஊற்றின ஆயிலெலாம் திரும்ப ரிட்டன் வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு கைப்பிடி வந்து முருங்கைக்கீரை வந்து அலசி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 வணக்கு வணக்கி கொடுத்தா போதும். கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். காரம் எங்கெல்லாம் நான் போடுறேனோ உங்களுக்கு அதை தேவையோ கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்று சேர வணக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சோம்னா முருங்கைக்கீரை வந்து எண்ணெயிலே அப்படியே இது வெந்துடும். வணக்கிட்டு பார்க்கலாம். நல்லா கீரை நல்லா வேகிறதுக்காக கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். புழுங்கல் அரிசி தான் நான் வடித்து ஆற வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா நெட்டாலாம் வடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ரொட்டீனாக நீங்கள் எப்படி நீங்கள் ரைஸ் வைப்பீங்களோ அதே மாதிரி அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க, போதும். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் பசங்களுக்கு கொடுங்க, நல்ல ஹெல்த்தி ரைஸு. எப்பயும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று முருங்கைக்கீரை அவங்களுக்கு கொடுத்த மாதிரியும் ஆச்சு, வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்த மாதிரியும் ஆச்சு. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.